அடையும் வடையும் ராகி மாவில் ராகி ஜவ்வரிசி வடை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். இன்றைக்கி காலை ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ராகி அடையும் ராகி வடை, ராகி ஜவ்வரிசி வடை அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ராகி ஜவ்வரிசி வடை பார்த்துக்கலாம். அதுக்கு ஜவ்வரிசி வந்து நான் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. காலையில் தான் ஊற வச்சேன். உங்களுக்கு வந்து நம்ம அழுத்துகிற பதத்துக்கு வரணும். இப்படி அழுத்துனா அழுந்தணும், அந்த அளவு அது ஊறட்டும். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, அதை முழுகிற அளவு தண்ணி இருந்தால் போதும். அப்புறம் ராகி மாவு, பச்சரிசி, தேங்காய், நம்ம வந்து கோஸும் கொஞ்சம் சேர்த்து செய்ய போகிறோம். வெங்காயம் ஆஸ் யூஷுவல் பண்ணுற மாதிரி பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, ஒரு வத்த மிளகா. இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு இந்த கப் அளவு நான் இது எடுத்து வச்சுருக்கேன் ராகி மாவு. அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வத்த மிளகா முதல்ல கிள்ளி கூட சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல். நம்ம இப்போ இதுக்கு வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். ஜவ்வரிசி எல்லாம் சேர்த்து பெசரிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வேணும்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் வந்து நான் அந்த அடைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அடையாக. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கோஸு, நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி அந்த மாதிரியும் சேர்த்து அடக்கி பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய். இப்போ பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு அளவு சொல்ல முடியாது. நம்ம வந்து தேவைக்கேற்ற மாதிரி அந்த பைண்டிங் வர்ற மாதிரி நம்ம வந்து கிளறிக்கலாம். இப்போ வந்து தேவையான பொருட்கள் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுலேயே வெங்காயத்துலேயே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பூன் எடுத்துட்டு முதல்ல நல்லா பெசரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஒரு வடை மாவு பதத்துக்கு தட்டுற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம ஜவ்வரிசி பச்சரிசி போடுறதால நல்லா இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோதான். நம்ம பிசறணுங்க. வேறு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் ஆனியன் ராகி ஆனியன் அடக்கி பிசைஞ்சிக்கலாம். இது பாருங்கள், இந்த அளவு பெசரி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நம்ம வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ இது இதில் ராகி அடக்கி ஆனியன் அடக்கி பிசைஞ்சிக்கலாம். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். கால் கப்பு பச்சரிசி மாவு, அதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் தேங்காய் துருவல், அப்புறம் சீரகம், சோம்பு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, கொத்தமல்லி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கோஸ். நம்ம வந்து வடைக்கு போடுற அத்தனையும் போட்டுங்க. நீங்கள் வந்து இதுலேயே பண்ணிக்கலாமே வடைனா, இதில் வந்து கொஞ்சம் நம்ம தளர்வாக பிசைவோம் இல்லைங்களா. இருக்கிற ஜவ்வரிசி ஆப்ஷனல் தான். ஜவ்வரிசி போடும்போது நல்லா முத்து முத்தாக ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்னும் தண்ணி ஊற்றலை. இதில் அவலும் சேர்த்து நம்ம பெசரி கொடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இன்னும் உங்களுக்கு காரம் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கீரை ஏதாவது இருந்தால் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்தா ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த அடை. பாருங்கள், நல்லா தளர்வாக அடை மாவு நம்ம பெசரி எடுத்தாச்சு. அதுக்கு போட்ட வடைக்கு போட்ட அதே இதுதான் நம்ம இதுக்கும் போட்டிருக்கோம். இப்போது ஒவ்வொன்றா நம்ம போட்டு எடுத்துடலாம். இது இருக்கட்டும்.
ராகி ஜவ்வரிசி வடைக்கு நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போது இந்த தவாவில் தான் நம்ம வந்து அடை தட்ட போகிறோம். இப்படியே தட்டிக்கோங்க. முதல்ல இது சூடு இல்லைன்றதால நான் தட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம கவர்லேயோ இல்லை வாழை இலையிலையோ தட்டி போடலாம். இப்போ இதை வந்து நம்ம போட்டுடலாம். ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ வாழை இலையிலையோ நீங்கள் வந்து தட்டி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். அப்படியே தட்டி தட்டி போட வேண்டியதுதான். இது பார்த்திங்கன்னா அதனால தான் இது வந்து தளர்வாக இருக்கும் நமக்கு அடைக்கி. இது கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள், திக்காக இருக்கும். அதுதான் எண்ணெய் காய வச்சுருக்கேன், பார்க்கலாம். மிளகா வத்த மிளகா வேணும்னா நீங்கள் கிள்ளி சேர்த்துக்கோங்க வடையில். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து காஞ்செடுத்து நீங்கள் தடியாக வேணும்னா தடியாக போட்டுக்கலாம், இல்லைன்னா மெல்லிசாக வேணும்னா அந்த மெல்லிசாக நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா அடை வெந்துட்டுருக்கு. நல்லா பின்னாடியும் முன்னாடியும் திருப்பி போட்டு நல்லா எண்ணெயை விட்டு வேக விடுங்க. நல்லா முன்னும் பின்னும் திருப்பி விட்டு முறு முறுன்னு வடை எடுக்கலாம். இதை பாருங்கள், நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போது எடுத்துடலாம். இந்த மாதிரி வடையை வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ஒரு அருமையான ராகி வெஜிடபிள் ஆனியன் அடை வந்து ரெடி ஆகிடுது. அதுக்கேற்ற மாதிரி வடையும் ரெடி ஆகிடுது. ராகி ஜவ்வரிசி வடையும் ரெடி ஆகிருக்கு. அதுக்கு வந்து நேற்று வச்ச வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். காலையில் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க டக்குன்னு இந்த மாதிரி ராகி ஒரு அடையும், ராகி ஜவ்வரிசி அடையும், ராகி ஜவ்வரிசி வடையும் போட்டுடலாம், ஆனியன் வடையும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.